Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை பின்னணி என்ன? முன்னாள் STF வீரர் அதிரடி கைது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் கைதான பிரதான சந்தேக நபர் ஸ்ரீலங்கா இராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் லெப்டினன்ட் தர அதிகாரி என தெரிய வந்துள்ளது. கடந்த சில வருடங்களாகவே சீதுவ மற்றும் கல்கிசை காவல் பிரிவுகளில் 7 கொலைகளை செய்த நபர் இவர் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புத்தளம் பாலாவிய பகுதியில் சொகுசு வேனில் பயணித்துக் கொண்டிருந்த போதும் காவல்துறை சிறப்பு அதிரடி படையினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் புத்தளம் பாலாவிய பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது முகமது அஸ்மான் ஜரீப்தீன் என்ற 34 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை குறித்த விடயத்தை பொது மக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவும் நாடாளுமன்றத்தில் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கறிஞராக ஆடொருவர் உட்பட வழக்கறிஞராக பெண்ணொருவரும் மாறு வேடமிட்டு வந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்துக்குள் வெறுங்கையுடன் நுழைந்து பின்னர் சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து துப்பாக்கி வாங்கியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திய துப்பாக்கிதாரி அடையாள இவ்வாறு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கொல்லப்பட்ட அந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவன் யார்? ஏன் கொலை செய்யப்பட்டார்? கணேமுல்ல சஞ்சீவ இன்று நீதிமன்றத்துக்குள் சினிமா பாணியில் கொலை செய்யப்பட்டதற்கான காரணங்கள் என்ன? ஆனால் இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பின் பாதாள உலக கோட்பாதராகவும் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள முயற்சித்தவர். 30க்கும் அதிகமான கொலை சம்பவங்களில் கூலி கொலைகாரராகவும் இவர் செயல்பட்டதாகவும் தகவல்கள் தெரிய வந்துள்ளன. திட்டமிட்ட ஒரு கும்பலோடு சேர்ந்து தனியார் வங்கியொன்றில் 7 கோடி ரூபாய் கொள்ளையிட்ட சம்பவத்தில் இவர் கைதாகி இருந்தவர். சிறைக்கு சென்ற சஞ்சீவ அப்போதைய கொழும்பின் பாதாள கோட்ஃபாதர்களான ப்ளூ மெட்டல் சங்கம், ஆர்மி சம்பத் ஆகியோரது அடியாளாகவும் வெளியில் வருகின்றார்.
அதன் பின்னர் கட்டம் கட்டமாக கொழும்பை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சஞ்சீவ முயற்சிகளை செய்தாலும் அதற்கு தடையாக தெமட்டகொட சமிந்த இவர் பாதாள உலக உறுப்பினராகவும் தடையாக இருந்திருக்கிறார். எனவே சமிந்தவை கொலை செய்ய சஞ்சீவ முயற்சி செய்திருக்கிறார். முதல் சம்பவமாக தெமட்டகுடம் இறைச்சி கடைக்கு முன்னால் வாகனத்தில் வந்து துப்பாக்கிச் சூடும் நடத்தியிருக்கிறார். ஆனால் சமிந்தவின் தம்பி ட்ருவன் சஞ்சீவவுக்கு முன்னர் வந்தார். எதிரிலிருந்து சஞ்சீவ வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதனால் இவர்களின் அடியாள் ஒருவரும் உயிரிழந்தாலும் தெமட்டகொட சமிந்த உயிர் தப்பினார். இந்த சம்பவத்தின் பின்னர் சஞ்சீவ உட்பட்ட குழு போலி கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டு துபாய் சென்றனர். ஆனால் குறுகிய நாட்களுக்கு பின்னர் மீண்டும் சஞ்சீவ இலங்கை வந்தார். மீண்டும் பாரதி லக்ஷ்மன் கொலை வழக்கில் சமிந்த ஆஜராகி மீண்டும் சிறைக்கு சென்று கொண்டிருந்த பஸ் வண்டியை தெமட்டகொட பகுதியில் பாதை நடுவில் இடைமறித்து பஸ் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த சஞ்சீவ உட்பட அவரது குழு அங்கேயும் சமிந்த உயிர் தப்பிய நிலையில் குற்றவாளிகளை தேடி போலீசார் வலை வீச ஆரம்பித்தனர். குறுகிய காலத்துக்குள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அதில் இந்த சஞ்சீவவும் இருந்தார். மீண்டும் சிறைக்கு சென்ற சஞ்சீவ கொழும்பை கைவிட்டுவிட்டு கம்பகா மாவட்ட பாதாள முயற்சி செய்தார். அந்தவர்தான் ஒஸ்மன் என்பவர். 2018 ஏப்ரல் மாதம் ஓஸ்மன் மீதும் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். சஞ்சீவ அதற்காக தனது அடியாட்களான அஜா மற்றும் ஷூலா என்பவரையே பாவித்தார். இதுவே சஞ்சீவவின் சாதாரணமான பின்னணி. இவருடைய திட்டங்களின் அடிப்படையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை கணக்கிலிட முடியாதவை. 30க்கும் அதிகம் என்று ஒரு புறம் சொல்லப்படுகிறது. போதைப்பொருள் வியாபாரம், கப்பம் பெறுதல், கொலைகள் என்பவற்றை பகிரங்கமாக செய்த இவர் கடந்த செப்டம்பரில் கைது செய்யப்பட்டார். இன்னும் ஒரு கொலை வழக்கு தொடர்பில் பூச சிறைச்சாலையில் இருந்து புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தின் இலக்கம் 5 நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சாட்சியம் வழங்கிக் கொண்டிருந்த நிலையில் குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த நிலையில்தான் சட்டத்தரணி வேடம் அணிந்த துப்பாக்கிதாரி இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். குற்றவாளி கூண்டுக்கு மிக அருகில் சென்றுதான் துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி அருகில் சென்றாலும் ஒருவழி சஞ்சீவவின் சட்டத்தரணியாக இருக்கலாம் என்றே அந்த நேரத்தில் நம்பியிருக்கின்றனர். எவ்வாறாயினும் கத்தியெடுத்தவனுக்கு கத்தியால் சாவு என்பார்கள். இங்கு அதுதான் நிறைவேறியுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு பிந்திய தகவல்களாக கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு உதவ முன்வந்த பெண்ணின் புகைப்படங்களும் தற்போது ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளன. அதற்கமைய புகைப்படத்தில் உள்ளவர் தேவகே இஷாரா செவ்வந்தி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த நபருடன் மற்றொரு பெண்ணும் வந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான பெண் வழக்கறிஞர் போல உடையணிந்து நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைந்ததும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் வகை துப்பாக்கி வழக்கறிஞர்கள் பயன்படுத்தும் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தை வெட்டி மறைத்து வைத்திருந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சீவ குமார சமரரத்ன நீதவான் முன்னிலைப்படுத்தப்பட்டு வெளியேற முயன்ற போது அவருக்கு அருகில் சென்று அவரது மார்பில் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். சம்பவ இடத்துக்கு வந்து பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் பின்னர் துப்பாக்கி சம்பவ இடத்திலே கைவிட்டு சாட்சி கூடத்துக்கு அருகில் இருந்த கதவு வழியாக தப்பி சென்றதாகவும் அவர் கூறியிருக்கிறார். சஞ்சீவ குமார சமரத்னவின் பாதுகாப்பிற்காக 12 பாதுகாப்பு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மணிதுங்க தெரிவித்தார். அந்த நேரத்தில் நீதிமன்ற வளாகத்தில் இருந்த மக்கள் பதற்றமடைந்தமையினால் சந்தேக நபரை பிடிக்க முடியாமல் போனதாகவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். 2 சந்தேக நபர்களும் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பெண் சந்தேக நபர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2 சந்தேக நபர்களும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.